இடியினுடைய ஆக்ஷன் இப்படி போகும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆயிரம் கோடி என்பது டிப் ஆஃப் ஐஸ்பர்க். ரொம்ப ரொம்ப மேலோட்டம் பார்த்ததில்ல, உள்ள இறங்கி போனீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும்.
இப்போ அடுத்து அதுக்கான தேடல் தான் இருக்குன்றீங்களா?
பியாண்ட் ஒர்க்கிங் ஹவர்ஸ்னுவாங்கல்ல, பத்து மணிக்கு மேலே நைட்டில் வைக்கிற எல்லாமே நூற்றி நாற்பது ரூபா கிடையாது, அது விலை இரநூறுபான்னு சொல்லி ஏற்கனவே இருபது ரூபா தான் கவர்மெண்ட்டுக்கு போகுது, நூற்றி இருபது ரூபா இவங்கள்ட்ட போகுது, மக்க மற்ற லஞ்சத்துக்கு போகுது. அந்த நூற்றி இருபது பத்தாதுன்னு பிளாக்ல விற்கிற அறுபதும் சேர்த்து நூற்றி எண்பது இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
இதுல இடி சொல்றதே வந்து உயரதிகாரிகள் அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு டெண்டர் கொடுக்கறது, அது மூலமாக ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த லிமிட் வந்து உயர் அதிகாரிகளோடு நின்றுதா?
மேனேஜர் என்ன சொல்றாரு, கொடுத்து விடுப்பா, நான் என்ன நானா பண்றேன், அவர் பண்றாரு, அவர் போன நானா பண்றேன், மந்திரி பண்றாரு, மந்திரி நானா பண்றேன், சிஎம் பண்றாரு. சிஎம் லெவல்ல இது நாலேஜ் இல்லாம இது பண்ணவே முடியாது. ரெண்டா பிரிச்சுங்க, செந்தில் பாலாஜிக்கு முன், செந்தில் பாலாஜிக்கு பின். செந்தில் பாலாஜிக்கு முன் இருக்கிற tasmac வந்து எல்லா தொழில் நடக்கிற மாதிரி, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் நடக்கிற மாதிரி முப்பது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் அதெல்லாம் எல்லாரும் அது தெரியும் பண்ணிட்டு போனது. செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் வந்த ஒரு tasmac இருப்பாருங்க, அது வந்து கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வந்திருக்கு. இதுல இபியும் ஒண்ணு. நிறைய பேர் tasmac பார்த்துட்டு இருக்காங்க, இபியை பார்க்கல யாருமே. அதுல மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்குது, அது வெளில தெரியாது, ஏன்னா அதெல்லாம் கான்ட்ராக்டர்ஸ், வெளில சொல்ல மாட்டாங்க.
இடியினுடைய ஆக்ஷன் எதை நோக்கி போகும்? இது வந்து யார் யாருக்கெல்லாம் நெருக்கடியை ஏற்படுத்த போகிறது, சிக்க போகிறார்கள்? அந்த வகையில் இன்னைக்கு போயிட்டு இருக்கிற இந்த பட்ஜெட்ல ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக ரூபாய் சிம்பிள், அந்த சிம்பிளுக்கு பதிலாக தமிழ்ல ரூ அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
கேலி கூத்தா இருக்குங்க, யார் அட்வைசர்னே தெரியல. இது முக்கு சந்தில பேசிட்டு இருக்கும்போது ரூபாய் எவ்வளவு கொடுக்குற அப்படின்னு போது ரூ போட்டுக்கலாம். ரூ அபிஷியலா வேலிட் கிடையாது. தமிழகத்தை ஏமாத்துறதுக்காக ரூ, தமிழக அரசு ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது ரூன்னு ஒண்ணா போட்டுக்கலாமே தவிர பேங்க்குக்கு போகும்போது அதுதான் வரும். அப்படி வந்தால் அந்த பணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாரா? மத்திய அரசு கொடுக்குற பணம் இல்லை, அது இந்த மாதிரி சிம்பிளோட தான் வரும். அப்படிப்பட்ட சிம்பிள்ல வர எனக்கு பணமே தேவையில்லை, ரூன்னு போட்டு எனக்கு அனுப்புங்கன்னு.
அரசியலமைப்புல சொல்லப்பட்ட விதிகள் ரீதியாக இந்த தமிழ்நாடு இப்படி மாற்றியது அவ்வளோ பெரிய குற்றமா? அப்படி அவ்வளோ பெரிய குற்றம்னா அதற்கான தண்டனைகளோ இல்லை விளைவுகளோ என்ன?
மோடி எங்களை பழி வாங்குறாரு. ஏன் பழி வாங்கணும் மோடி? ஏன்னா மோடி நான் கடுமையாக விமர்சிக்கிறேன்ல. இன்னொரு ஒரு வருஷம் இருக்கு கோபி, அவங்க நெருக்கடி அதிகமாக போச்சு, ஊழல் எக்கச்சக்கமாக பண்ணிட்டாங்க, மறைக்க முடியாத அளவுக்கு ஊழல். இன்னும் நிறைய இடி ரைடு வரும், சிபிஐ ரைடு வரும், இன்கம் டேக்ஸ் ரைடு வரும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது டாஸ்மாக்கில் நடந்துள்ள இடி ரைடுகள், அது தொடர்பான விவரங்களை இடி தெரிவித்திருப்பது, அது குறித்தும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ இடி தாங்கள் மேற்கொண்ட ரைடுகள் குறித்த விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இங்கே ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி போகும்னு எதிர்பார்க்கலாம் இடியினுடைய ஆக்ஷன்ஸ்?
இல்லை, அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த டாஸ்மாக்கோட அந்த சிஸ்டம் இருக்குல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற இந்தியா முழுக்க அநேகமாக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா மாநிலத்திலும் இருக்குது.
எஸ்.
குஜராத் போன்ற ஒரு சில மாநிலம் மட்டும்தான் கிடையாது.
ம்
மற்ற எல்லா இடத்துலையுமே மது பான விற்பனை நடக்குது. சில ஒரு பெரும்பான்மையான இடத்துல தனியார்கிட்டையும் பாதி இடத்துல வந்து கவர்மெண்ட்டே விற்குது. சில இடத்துல டெல்லியெலாம் பார்த்தீங்கன்னா விற்பாங்க, கேரளாவில் கவர்மெண்ட்டே விற்குது. பட் எல்லா சிஸ்டத்துலையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிஸ்டம் டோட்டலாக வேறையாக இருக்கும்.
ம்
இந்த எல்லா மோடஸ் ஆப்ரண்டியும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டோட்டலாக வேறையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம் தமிழ்நாடு ஊழலில் விளைந்த ஒரு இது ஒரு மாநிலமாக இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம் tasmac ஒரு முக்கியமானது.
இல்லை, இந்த வேறையா இருக்கும் அப்படிங்கிறதே வந்து ஊழலுக்கு சாதகமாக இருக்கா?
சாதகமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். இந்த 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 கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இதை பார்க்கும்போது ஏன் இவ்வளோ கோவம் வருதுன்னா, இது வரைக்கும் நடத்துகிறவங்களாம் அன்எத்திக்ஸ்லேயே ஒரு எத்திக்ஸ் இருந்துச்சு, பண்ணுற தவறுலேயே ஒரு எத்திக்ஸ் இருந்தது.
ம் ம்
போன போன பீரியடாக இருக்கட்டும், முதல்ல பீரியட்னா ரொம்ப சிம்பிளாக இந்த அண்ணா சொன்ன மாதிரி தேனை எடுத்தோன்னு புறங்கை நக்கத்தானே செய்வோம் அப்படின்னு வரல. அது போல் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, டாஸ்மாக்கா அந்த பாட்டிலில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுக்கப்பா ஒன்று, மூடிலாம் விற்கிறீங்களா அது டெண்டர், காலி பாட்டில் டெண்டர், இது மாதிரி சிதறி கடந்தது பாருங்க. அதை எடுத்து சாப்பிட்டு தான் இத்தனை நாள் இருந்தாங்க. அதுவே பெரிய லெவலில் பணம் வந்துச்சு, எல்லா அமைச்சர்களுக்கும் சரி எல்லாருக்கும் வந்துச்சு. நிறைவான பணம், அது ஒரு மனிதனுக்கு போதுமான பணம். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைவான பணம், அதுவே தப்பு இருந்தாலும் அது ஒரு நிறைவான பணமாக இருந்தது.
ம்
இதில் செந்தில் பாலாஜின்ற ஒரு மகான் என்ன பண்ணாருன்னா, அது உள்ள வந்து அது உள்ள அவர் பண்ண புரட்சி இருக்கு பாருங்க, அதுதான் எல்லாரும் கண்ணு அப்படியே மிழிதான் பிதுங்குது. திமுகவில் இருக்கிற அமைச்சர்களே என்ன ஏன் இப்படி பண்றாங்கன்ற மாதிரி இருக்கு. அதை கண்டுக்கும் காணாமல் இருந்த ஒரு முதல்வர் இருக்கார் பாருங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை நமக்கு வந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் பாட்டில் பத்து ரூபால நத்திங். இன்னைக்கு இடி ரைடில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா இதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு கூட ஒரு கட்சி இருக்குது பாருங்க தமிழ்நாட்டில், திமுக. ஆ என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்றாங்க பாருங்க, போட்டிருக்காங்கலாம் பாருங்க.
ம்
சாமான்யமாக மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். நீங்கள் மதுபான ஆலையிலிருந்து வெளியில் வரும்போது அந்த பாட்டிலோட தரத்தையும் அந்த பாட்டிலுக்கு உண்டான டேக்ஸ் பெய்டுன்றதை சீலு ஒட்டுறது யாருன்னா மதுபான ஆலைக்காரர்கள், டாஸ்மாகோட மேனேஜர். மொத்தமே பதினோரு இதில் தான் ஆலையிலிருந்து தான் வந்து இந்த மற்ற சரக்குகள்லாம் வாங்குறாங்களாம். ஏழு இடத்துல இடத்துல இருந்து தான் பியர் வாங்குறாங்களாம்.
ஏழு மதுபான ஆலையில இருந்தால் பியரும், பதினோரு ஆலையில இருந்தால் மற்றதும் வாங்குறாங்க.
ம்.
மொத்தமே பதினெட்டு தான் ஆலை. பதினெட்டு ஆலையிலையும் பதினெட்டு இவங்க இருப்பாங்க, சூப்பர்வைசர்ஸ் இருப்பாங்க tasmac கில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தரத்தை செக் பண்ணுவாங்க ரேண்டமாக. டக்குன்னு ஒரு பாட்டில் எடுத்து தரத்தை செக் பண்ணுவாங்க, கரெக்டாக இருக்கா, ஆல்கஹால் கண்டென்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், இதுக்கு உண்டான டேக்ஸ் பெய்டான்னு பார்ப்பார். ஒரு பத்தாயிரம் பாட்டில் போகுதுன்னா இன்ட்டு பத்தாயிரம் இன்ட்டு நூறுரூபா, பத்து லட்ச ரூபா வந்துச்சா பாருங்க, பத்து லட்ச ரூபா பெய்டு, நமக்கு டேக்ஸ் கட்டிட்டா சீல் போட்டு இது tasmac வழியாக மக்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
சீல் போட்டு அமிச்சாலே இது டேக்ஸ் இதுன்னு அங்கேயே போய் உட்காந்து சீல் இல்லாமல் பாதி இதையும் அனுப்பிச்சிடுறது, சீலோடு அனுப்புறது. அப்படி போகிற விஷயங்கள் வந்து நார்மலாக விற்கிற விற்காத சமயத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் விற்க வச்சு பியாண்டு ஒர்க்கிங் ஹவர்ஸ்னுவாங்கல்ல, பத்து மணிக்கு மேலே நைட்டில் விற்கிற எல்லாமே நூற்றி நாற்பது ரூபா கிடையாது, அது விலை இரநூறுபான்னு சொல்லி ஏற்கனவே இருபது ரூபா தான் கவர்மெண்ட்டுக்கு போகுது, நூற்றி இருபது ரூபா இவங்கள்ட்ட போகுது, மக்க மற்ற லஞ்சத்துக்கு போகுது. அந்த நூற்றி இருபது பத்தாவதுன்னு பிளாக்ல விற்கிற அறுபதும் சேர்த்து நூற்றி எண்பது இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு ஊழல். கண்டுலாம் தலையெல்லாம் சுத்தம் உங்களுக்கு. இது தனி ஊழல்.
ம்.
இது என்ன ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, ஏன் இங்கே அங்கேருந்து வாங்குறத வந்து நம்ம அதே மதுபான ஆலையிலேருந்து வாங்கணும், இருபது ரூபா செலவு பண்ணி நம்மளே கள்ள சாராயத்துலேருந்து வாங்கி அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தா என்ன, யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு வாங்கி மிக்ஸ் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து குடிச்சு குடிக்க வர்றவன்ட்ட போயிட்டு இதெல்லாம் கேட்க முடியுமா?
ம்.
குவாலிட்டி என்னப்பா இருக்குன்னு கேட்பானா? அவன் வர்றதை குடிச்சிட்டு போவான். அப்படி வந்தது தான் விழுப்புரத்துக்கிட்ட ஒருத்தர் ஒம்பது மணி காலையில் வாங்கி ரெண்டு பேர் வாங்கி குடிக்கும் போது ஒருத்தர் மட்டும் வெயிட் பண்ணு, நான் போய் வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேன்னு போயிட்டாரு. இன்னொருத்தர் குடிச்சிட்டாரு, இறந்துட்டாரு சைனைட் சைனைட்டில்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
tasmac கில் வாங்கின சரக்கில் சத்தா நோ காம்பன்சேஷன். கள்ளசாராயம் குடிச்சிங்கன்னா பத்து லட்ச ரூபா காம்பன்சேஷன். இந்த அரசு வித்தியாசமான அரசு. இதுலேயும் ஊழல் பண்ணார். அடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பார் இருக்குது பாருங்கள். ஹைகோர்ட்டு பாரெல்லாம் கேன்சல் பண்ணிடுச்சு. இந்த பார்லாம் இனிமேல் இயங்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் டெண்டர் விடணும்னு. இவர் என்ன பண்ணியிருக்காரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், கேஒய்சின்றது மினிமம் நோ your customer.
ஆமா.
உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட இதை வீட்டு அட்ரஸ் எல்லாமே இருந்தால் தான் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் முடியும். ஆனால் டே அந்த tasmac கோட பாரோட உரிமையாளருக்கு இந்த கேஒய்சியே இல்லையா?
அந்த பேசிக் டீட்டெயில்ஸே இல்லாம கொடுக்குறது. ம்.
அப்போ பணம் எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்னு தெரியலன்றாங்க. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வழியாக தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எனி பேங்க் அக்கௌண்ட் போனீங்கன்னா பேன் கார்டு இல்லாமல் உங்களால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, ஆதார் கார்டு இல்லாமல்.
ஆமா.
இது ரெண்டும் இல்லாமல் அவர் எப்படி பண்ணியிருப்பாருன்னு கேட்குறாரு. இடி கேட்குறது என்னென்னா, பணம் உள்ளே வருது, இது பாட்டில் உள்ளே வருது பாருக்கு, அது without tax, without tax bottle உள்ளே வருது. நடத்துறது யார்? அவர் யாருன்னு தெரியல. இந்த சரக்கு வெளியில் வியாபாரம் ஆகுது நைட்டில். அந்த பணம் எப்படி வருது பேங்க் இல்லாமல்? ஆயிரம் கோடின்றது டிப் ஆஃப் ஐஸ்பர்க், ரொம்ப ரொம்ப மேலோட்டம் பார்த்ததில்ல. உள்ளே இறங்கி போனீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும்.
இப்ப அடுத்து அதுக்கான தேடல் தான் இருக்குன்றீங்களா?
ஆமாம், அதுதான் அடுத்தது பண்ண போகிறாங்க.
ம்.
இப்போ நடக்கிற ரைடு வந்து என்னென்னா, based on F I R filed during the period. இந்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் tasmac மேலே ஃபைல் பண்ணப்பட்ட எஃப்ஐஆர் இருக்குல்ல, இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு எஃப் ஒரு க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க, எங்கள் ஊரில் வந்த இதில் வந்து பாட்டிலில் வந்து மேலே இது இல்லை, அந்த அந்த ஹாலோகிராம் போட்ட அந்த ஷீட் இல்லை அப்படின்னா இது டேக்ஸ் கட்டாத ஒரு பாட்டில் நான் கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
தலையெழுத்து எஃப்ஐஆர் போட்டு தானே ஆகணும் போலீஸ்க்கு. நடத்துறது அவங்க தான் இருந்தாலும் ஒருத்தர் கொடுத்துட்டாரு, வக்கீல் வேறு பிரச்சனை பண்ணுவார்னு சொல்லிட்டு வாங்கி அந்த சீல் இல்லாத பாட்டில் ஒப்படைத்தாருன்னு போடுவார்ல, அது தப்பு தானே.
ம்.
இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான புகார்கள் இருக்கும்ல, அதெல்லாம் பேஸ் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. இப்போ அப்படி உள்ளே போகும்போது தான் எப்படி சீல் இல்லாமல் ஒரு பாட்டில் வரும், எப்படி வரும், எங்கேருந்து வரும்?
ம்.
ஆலையிலேருந்து வரணும். ஆலையில் இருக்கிற அந்த டாஸ்மாக்கோட சூப்பர்வைசர் தான் ஒட்டணும். அதை ஏன் அவர் ஒட்டலை? அங்கே போய் கேட்குறாங்க. அங்கே போய் பார்த்தா மிஷின் இருக்குது பாருங்கள், மேனுஃபேக்சரிங் மிஷின், பாட்டிலிங் மிஷின். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கெப்பாசிட்டி, மூவாயிரம் தான் பில் ஆகுது. ஏழாயிரம் எங்கே போகுதுன்னு தெரியல.
ம்.
அதை பிடிக்கிறாங்க. அந்த ஏழாயிரம் எங்கே போகுதுன்னா tasmac கடைக்கு தான் சார் போகுதுன்னு சொல்கிறாங்க. tasmac கடைக்கு போகும்போது நேரம் எம்டி ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அதுக்கு உண்டான ரெக்கார்டே இல்லை. அப்போது நிழல் வழியாக ஐம்பது பர்சன்ட்டும் ஜென்யூனாக ஐம்பது பர்சன்ட் வந்து போகுது. ஐம்பது பர்சன்ட் ஜென்யூனாக போகும்போதே ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி
இப்போ அந்த அளவுக்கு தான் இதுல ஊழல் நடந்திருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? ஒரு லட்சம் கோடி அளவுக்கு இதுல ஊழல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
மேலேயே இருக்கும். ஆனால் ரெண்டு வருஷம் முன்னாடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், வர்ற வருமானம் பாதி தான் வருது, மற்றதெல்லாம் ஸ்பில் ஓவர் ஆகுதுன்னு. இப்போ மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியிலேருந்து நான் சொன்ன பாருங்க, பத்து ரூபா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டம், பத்து ரூபா இருபது ரூபாலாம்.
ம்.
இது வந்து மேனுஃபேக்சரிங்லேயே பிரச்சனை.
இதுல இடி சொல்றதே வந்து உயரதிகாரிகள் அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு டெண்டர் கொடுக்கறது, இந்த மாதிரியான வகையில செயல்பட்டு இருக்கிறாங்க, அது மூலமாக ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றாங்க. இப்போ இந்த லிமிட் வந்து உயர் அதிகாரிகளோடு நின்றுதா? அப்படிதான் எடுத்துக்கணுமா?
உயர் அதிகாரிகள் மட்டுமே இதை பண்ண முடியும். அது ஏன்னா டாஸ்மாக்லேருந்து உள்ளே வர்ற பாட்டில்ஸு வெளியில் போகிற பாட்டில்ஸுக்கு சீல் இல்லை, டேக்ஸ் கட்டலை. டேக்ஸ் கட்டலைன்னா யார் கேட்பாங்க? ஆயத்தீர்வையோட செக்ரட்டரி கேட்பார், என்னங்க போன வாரம் வந்து இவ்வளோ வந்துச்சு, இந்த வாரம் ஏன் கம்மியாச்சு, போன மாதம் இவ்வளோ வந்துச்சு, இந்த மாதம் இவ்வளோ கம்மியாச்சு கேட்பார்ல. இந்த பத்து ரூபா வாங்குறதெல்லாம் வந்து அந்த மதுபான அந்த உரிமையாளர் இருக்கார் பாருங்க கடை, அதில் இருக்கிற அந்த சூப்பர்வைசர் பாருங்க, அவரோட லிமிட்டில் முடிஞ்சிடும். இது வந்து மந்திரியோ செக்ரட்டரியோ தெரியாதுன்னு சொல்லலாம். ஆனால் பாட்டில்ஸே மறைக்கிறது இருக்கு பாருங்க, ஐம்பது சதவீதம் பாட்டில்ஸ் டேக்ஸ் டேக்ஸ் எல்லாம் போது பாருங்க. அது மதுபான ஆலை உரிமையாளரோட சம்மந்தம் வேணும், சூப்பர்வைசரோட சம்மந்தம் வேணும், ஒத்துழைப்பு வேணும், tasmac மேனேஜர் ஒத்துழைப்பு வேணும், டாஸ்மாகோட எம்டி ஒத்துழைப்பு வேணும். மோர் ஓவர் வாங்குறான் பாருங்க கடை, நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கடை இருக்கு பாருங்க, அதில் ஒருத்தன் கேட்பான் இல்லைங்க, என்ன இது சீல் இல்லாமல் வருது, நான் கவர்மெண்ட்டுக்கு புகார் பண்ண போறேன், அவனை எது தடுத்தது, அனுப்பிச்சதே கவர்மெண்ட் தானே சொல்லுவாங்களே. அப்போ இதுல இவங்க மட்டும் இல்லை, உயர் லெவல்ல இன்னைக்கு யாரெல்லாம் கற்பனை கேட்டதோ அத்தனை பேரோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடக்காது. சிஎம் லெவல்ல இது நாலேஜ் இல்லாமல் இது பண்ணவே முடியாது.
இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நெருங்குற சமயத்துல மத்திய அரசு வந்து இங்கே தமிழ்நாடு அரசினுடைய, ஏன்னா எந்த வகையிலும் இது ரீசெண்ட்லி பார்த்தா கூட சில முக்கியமான விஷயங்கள்ல தமிழ்நாடு ம மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும், அவங்களோட மெயின் க அவங்களோட கருவூலத்தில் மெயின் இன்கமாக இருக்கிற tasmacல ஏதோ ஒரு பிரச்சனை இது பண்ணணும், பிளானோட செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி எடுத்துக்க?
நீங்கள் எப்போ சொல்லணும்னா, சார் நீங்கள் பழிவாங்க நடவடிக்கையில் வந்தீங்க, உள்ள க்ளீன், ரொம்ப அசிங்கப்பட்டு போயிட்டீங்க, இன்னொரு தடவை தமிழகத்து மேலே மோதாதீங்க, இந்த சிஎம் கிட்ட மோதாதீங்கன்னா நீங்கள் நேர்மையானவர். என் வீட்டில் இருந்தது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் வந்தேன்னு கேட்டால் என் மேலே இருக்க கோபம் உனக்கு. அப்போ திருட சொல்லலாம் இல்லை, திருடன் வந்து என் ஏன் போலீஸ்காரர் ஏன் சார் என் பிடிச்சார், என் மேலே கோபம் சார், அதனால நேற்று நைட்டு நான் இப்போ திருடிட்டு வரும்போது பிடிச்சிட்டார் சார்னா எப்படி இருக்கும்? அதானே ஏடி பிடிக்கும் போது மூணு நாலாவது ஐந்தாவது மாடி ஏன் லாக் பண்ணுறாங்க? சி tasmacகோட அம்பத்தூர் எஸ்டேட்டில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ்லைங்க நாலாவது ஐந்தாவது மாடி மூடி வச்சிருக்காங்க, போகக்கூடாதுன்னு. லிஃப்ட் ஆப்ரேட்டர் ஓப்பன் ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறான். அப்புறம் அவன் இடிலாம் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து இப்போ சி சிஆர்பிஎஃப்லாம் வந்து அவங்களாம் கன்னெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணான். இது நடக்குமா எங்கேயாவது? சொல்லுங்கள், இது மாதிரி நடக்குமா எங்கேயாவது? ஒரு தலைமைச் செயலகத்துக்குள்ளே வந்துட்டு போனதே அவ்வளோ பிரச்சனை பண்ண நீங்கள் இன்றைக்கி tasmac உங்களை குறி வச்சு வராங்க கவர்மெண்ட் மேலே. ஏன் ஒருத்தர் வாய் திறக்கல?
அதுக்கான இடத்த அமைச்சு கொடுத்துட்டாங்க இவங்களே அப்படின்னு தான் பார்க்கணுமா?
ரொம்ப நாளாக நடக்குது, இனிமேல தப்பிக்க முடியாது.
ம்.
ஏன்னா எல்லாமே everything is borne by records. இதில் எங்கேயுமே நீங்கள் டேம்பர் பண்ணவே முடியாது. ஏன்னா அக்கா டிஸ்டிலரிஸில் எவ்வளோ ப்ரொடக்ஷன்றது மிஷினில் இருக்குது. பத்தாயிரம் பாட்டில் டெய்லினா மூணு லட்சம் பாட்டில் மாதத்துக்கு இருக்குது. இந்த மூணு லட்சம் பாட்டில் எங்கே போகுதுன்னு கேட்குறாங்க. எல்லா ரெக்கார்ட்ஸ் வந்து இது எதுவும் மறைக்க முடியாது. எல்லாத்துக்கும் தமிழகம் முன்னோடின்றீங்களே, இதுலேயும் முன்னோடி தான். ஒரு இடத்துல காமிங்க, இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து சீல் இல்லாத பாட்டில், ஏன் பில் இல்லை, ஏன் ப்ரைஸ் லிஸ்ட் டேக் ஏன் இல்லை? எனக்கு தெரியாது. எனக்கு சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, முதல்லலாம் வந்து ஒயின் ஷாப்பில் நூறு வெரைட்டி இருக்கும் முதல்ல. இப்போ நூறு வெரைட்டிலாம் கிடையாது, மொத்தம் பதினஞ்சு வெரைட்டி தான். பதினஞ்சு வெரைட்டிக்கு ப்ரைஸ் லிஸ்ட் போகிறதுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு? என்ன கஷ்டம் இல்லை? ஏன் உங்களுக்கு ஒரு ஒரு இது ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஜிபே ஜிபே வந்து நிற்க போறாரு, ஜிபே பண்ண போறாரு,
இல்லை, ரீசெண்டாக கிட்ட I think போன வருஷம் அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த பில்லிங் சிஸ்டம்லாம் கொண்டு வந்தாங்களே.
எங்க கொண்டு வர முடியாது. ஏன்னா கொண்டு வந்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா தான் வாங்க முடியும், பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேஷ் வாங்க முடியாது, கேஷ் வாங்க முடியாது. இல்லை, இது எல்லா இடத்துலையுமேங்க. இது இல்லாமல் கரூர் கேங் தனியாக வந்து பணம் வாங்கிட்டு போறது, இது இல்லாமல் பாருக்கு சப்ளை பண்ற அந்த ஸ்நாக்ஸ் அது தனி ஊழல். ஊழல் இந்த tasmac முழுக்க முழுக்க ஊழல்
இல்லை, இதில் நீங்கள் பர்டிகுலர்லி பேசும்போது இப்போ கரூர் கேங் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ அவங்க தனிப்பட்ட முறையில் இதில் தலையிடுறாங்களா? மற்ற எல்லா இடத்துலையும் ஒரு காசு பெறுவதுன்றது இல்லாமல் இவங்க ஒரு பக்கம் இருந்து பண்ணுறாங்களா அப்படின்னு?
இல்லைங்க. அவங்க என்னன்னா கணக்கு பார்க்குறது அவங்க தான். இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஒயின் ஷாப் இருக்குது, நாலாயிரத்தி ஐநூறு பார் இருக்கும். பொய் சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா யாருக்கும் கேஒய்சி இல்லையே, எல்லாருமே செக்கில் வாங்குறது இல்லை.
ம்.
அப்போ அவன் பொய் சொல்கிறது வாய்ப்பு இருக்குல்ல. இந்த கரூர் கேங் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஒரு ஒயின் ஷாப்புக்கும் போகுது கரெக்டாக போயிட்டு பணத்தை வாங்கிக்குது. இந்த பத்து ரூபா பத்து ரூபா சொன்ன டெய்லி எத்தனை பாட்டில் சேல்ஸ் பண்ணு கேட்டால் ஆயிரம் பாட்டில், ஆயிரம் இன்ட்டு பத்து பத்தாயிரம் ரூபாய் ப்ளஸ் முப்பது ரூபா, இது இப்போ பெரிய பாட்டிலுக்கு முப்பது ரூபா எல்லாம் வாங்கி வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் பாருக்கு போவோம், எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு காமின்னு கேட்பாங்க, ஸ்நாக்ஸ் எவ்வளோ சேல்ஸ், இது எல்லாமே பார்த்து வாங்கிட்டு போனாங்க. இதைத்தான் நான் சொல்லலை, tasmac ஊழியர் சங்கம் இருக்குது பாருங்கள், கரூர் கேங் தொல்லை ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு, இப்படியே போனால் எங்களால் தொழில் நடத்த முடியாதுன்னு சொன்னது அவங்க தான்.
ஓ.
ஸோ அதனால் செந்தில் ரெண்டாக பிரிச்சுங்க, செந்தில் பாலாஜிக்கு முன், செந்தில் பாலாஜிக்கு பின். செந்தில் பாலாஜிக்கு முன் இருக்கிற tasmac வந்து எல்லா தொழில் நடக்கிற மாதிரி, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் நடக்கிற மாதிரி முப்பது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் அதெல்லாம் எல்லாரும் அது தெரியும் பண்ணிட்டு போனது நெக்லிஜிபிள், அட விடுப்பா அப்படி நடக்கும்னு. செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் வந்த ஒரு tasmac இருப்பாருங்க, அது வந்து கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வந்திருக்கு. இதில் இபியும் ஒன்று. நிறைய பேர் tasmac பார்த்துட்டு இருக்காங்க, இபியை பார்க்கல யாருமே. அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்குது, அது வெளில தெரியாது. ஏன்னா அதெல்லாம் கான்ட்ராக்டர்ஸ் வெளில சொல்ல மாட்டாங்க. இது அன்னாடங்காட்சிங்க. டெய்லி டெய்லி ஒருத்தன் குடிக்கிறான்ல, அவங்ககிட்ட பத்து ரூபா வாங்குறீங்க, அதை வந்து ஊழல் இல்லைன்னு சொல்றீங்க பாருங்க, என்ன தைரியம்? நீங்க ஒரு கலர் டிவி ஊழலோ பிரிட்ஜு மேம்பால ஊழலோ உங்களுக்கு தெரியாது. பொதுமக்கள் பேப்பர்ல படிச்சுட்டு ஊழலாம்பா அப்படின்னு போயிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
ம்.
தினம் தினம் பாதிக்கப்படுறது யாரு? நைட்டு ஒரு ஒரு கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கிட்டு வரான், அவன் வந்து நூற்றம்பது ரூபா கொடுக்குறான், நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிறாங்க, பத்து ரூபா அடிச்சுக்கிறாங்களே, அவன் அவன் என்ன பண்ணுவான்? கோவத்தில் திட்டிகிட்டே வெளில போவான். சரி, அதை விட சொல்ற ஒரு பத்து ப பத்தரைக்கு போனால் வச்சுங்களேன், பத்து மணி தான்ப்பா நூற்றி நாற்பது, பத்தரை மணிக்கு இரநூறுபான்னு சொல்கிறீங்க. அவன் அதையும் குடிச்சு கொடுத்துட்டு குடிக்கிறான். இப்போ எல்லாம் யாரை போய் நீங்கள் அடிக்கிறீங்க? பொதுமக்கள், சாதாரண மக்களை. குடிக்கிறதா குடிக்கிற, நல்லதாக குடிக்கட்டுமே நம்ம அதில் சாராயத்தை கலக்கிறது, அதில் வந்து கண்டதை கலந்து அதில் கொள்ளடிக்கிறது. எதான் சொல்கிற, மக்களோட ஹெல்த்தில் விளையாடாதீங்க.
ஓகே.
ஏற்கனவே குடி கெடுது கெட்டுது, அந்த கெடுதல்லையும் இன்னொரு கெடுதல் பண்ணாதீங்க, அதை தயவுசெய்து நிறுத்துங்கன்னு சொல்லும் போது தான் இந்த இடி வந்து இப்போ பண்ணது மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு. ஒரு கண்ணை எல்லாருக்கும் திறந்துட்டாங்க. இத்தனை நாள் சொல்லும்போது யாரும் நம்பல இல்லை, இப்போ எல்லாருக்கும் தெரியுது tasmac மிகப்பெரிய ஒரு மரம் கா பணம் காய்க்கும் மரம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்.
அதனால தான் தேடி வந்து வெளியில் வந்த சோடுக்கவர் காயறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் tasmac ஒப்படைச்சார்.
இந்த ரைடு மூலமாக இப்போதைக்கு இப்போ ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல் இன்னும் தோண்டுனா இன்னும் பெரிய அளவுக்கு அது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கிற இடி, இடியினுடைய ஆக்ஷன்ஸ் அடுத்த ஃபைனலி இப்போ அடுத்த கட்டமாக இல்லை ஃபைனலி எதை நோக்கி போகும்? இது வந்து யார் யாருக்கெல்லாம் நெருக்கடியை ஏற்படுத்த போகிறது, சிக்க போகிறார்கள் அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
இல்லை, இந்த பணம்லாம் எவ்வளோ பணம்னு முதல்ல ஒன்று கணக்கு போடல.
ம்.
மூணு நாள் ஆயிரம் கோடி அளவுன்றாங்க, உள்ளே போக போக நிறைய இருக்கும். அந்த பணம்லாம் எங்கே போச்சு? ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த கிரைம் அந்த ப்ரொசீட்ஸ் எங்கே போச்சுன்னா வீடாவோ நிலமாவோ கேஷாவோ எப்படியோ இருக்கும். அது எங்கே யார்கிட்ட இருக்குது, அதை சீஸ் பண்ணுறது, அதை பிடிக்கிறது, தேவைன்னா அரெஸ்ட்டும் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
tasmac எம்டிலேருந்து மேனேஜர்லேருந்து எல்லோரும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஈடிக்கு எல்லா பவர்ஸும் இருக்குது. ஏன்னா அவ்வளவு வால்யூம் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஓகே. ஸோ அந்த வகையில் இப்போது அது இன்னும் அடுத்த கட்டமாக நடக்கும்போது தான் தெரியும்.
மிகப்பெரிய நெருக்கடியில் தான் தமிழகம் நிற்கிது.
ஆனால் அது அது மூலமாக தான் நான் இந்த இடத்துல சில பேர் சொன்ன விஷயம், இது மூலமாக அரசினுடைய வருமானத்தையே, அந்த வருமான ஃப்ளோ, ஏன்னா tasmac மூலமாக வரதுன்னு இருக்கு, அதை வந்து அந்த ஃப்ளோவை கட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்களா, அது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது பண்ண முடியாது.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஃப்ளோ யாரும் தட்டு கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
இந்த ரெண்டு மூணு நாளாவது பத்து, எனக்கு தெரியல, ரெண்டு மூணு நாளாவது பத்து ரூபா வாங்குறாங்களா இல்லைன்னு தெரியல. இப்போ வாங்குவாங்க.
ம்.
அவங்க ரைடு தனி பத்து ரூபா தனி வாங்கிட்டு இருப்பாங்க. இன்னும் அந்த ஊழல் தொடருதான்னு தெரியல. அந்த அந்த ஊழலை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ண மாட்டாங்க அவங்க. இதில் யாருக்கு அதுக்கு அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த அதிகாரிகளோ மந்திரியோ அந்த அரசியல்வாதியோ எல்லாரோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க.
ம் இல்லை இல்லை ஏன்னா இப்படி கிடைக்கப்பெற்றதுல ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் பணம் வந்து டாஸ்மாக்கினுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும் இல்லையா?
பண்ணிட்டு
டாஸ்மாக்கின் கீழே தானே இருக்கும், அந்த வருமானத்தின் கீழே இருக்கும் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது பொதுவாகவே இடி வந்து அப்படி பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுப்பாங்க, அவங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. அப்போது அந்த வரிசையில் அப்போ டாஸ்மாக்கோட அக்கௌண்ட்ஸ் வராது.
இல்லைங்க, நம்ம சொல்கிற குற்றச்சாட்டு tasmac வர வேண்டிய ஐம்பதாயிரம் கோடி கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். நீங்கள் ஐம்பதாயிரம் கோடியில் முந்நூறு இருபதாயிரம் கோடி ஆட் பண்ண தான் ஃப்ரீஸ் பண்ணணும்.
ம் ம்
இல்லீகல் மணி tasmac உள்ள வந்ததுனா தான் டாஸ்மாகோட இதை ஃப்ரீஸ் பண்ணணும்.
ம்
நான் சொல்கிறது ஐம்பதாயிரம் கோடி வர வேண்டிய இடத்துல முப்பதாயிரம் கோடி தான் வந்திருக்குன்ற, இருபதாயிரம் கோடி நஷ்டமாயிருக்கு tasmac.
ஓகே. ம் ஸோ இதனால தமிழ்நாடு அரசு இயந்திரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதையும் ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்க. அரசு அரசு எந்திரத்துக்கு அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேரோட உள்ள விசாரணை போச்சுன்னா எங்கெங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க லேண்டு, எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்க எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, எல்லாம் அட்டாச் பண்ணுவாங்க.
ம்
கடைசியில் அது எங்கே போய் நிற்குதோ அவங்க அந்த நபரை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
டெல்லியில் நடந்த அந்த மதுபான கொள்கை அந்த கேஸு, அப்புறம் இப்போ ரீசெண்டாக இன்னொரு மாநிலத்தை முன்னாள் முதலமைச்சர் அவங்க வீட்டில் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த படலம் அப்படி இங்கே தொடரும்னு எதிர்பார்க்கலாமா?
அதுதான் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து டெக்னிக்கலாக ப்ரூவ் பண்ணணும் அந்த இதெல்லாம். ஏன்னா அது வந்து பிளேட்டண்ட்டாக தெரியாது.
ம்
அதில் நூறு கோடி வாங்கி கோவா எலெக்ஷனில் பயன்படுத்தினது, மதுபான கொள்கையில் ரிலாக்ஸேஷன் பண்ணதுனால வந்த பணம், இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. நீங்கள் கேட்டு பாருங்க, ஏதோ ஊழலாம்ப்பா அப்படின்வாங்க. இது senthil balaji ஊழல், அவன் தினம் தினம் பாதிக்கப்படுற ஊழல்.
ஓகே.
அதனால் அவனுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் இதில் எந்த இதில் பழி வாங்கும் நடவடிக்கையும் ஸ்டாலின் வேணா சொல்லிட்டு போகலாம், மக்களுக்கு ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும்.
ம் ம் ஓகே. ஸோ நீங்கள் சொன்னது போல தான் நான் ஃபைனலாக அந்த இதுக்கு வந்துடுறேன். திமுக அரசுக்கு திமுகவுக்கு இப்போ இந்த ரைடுகள்லாம் வர்ற சமயத்தில் வேறு விஷயங்களில் கவனம் செலுத்துவாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ தமிழில் அதை பாசம் வந்தது. அந்த வகையில் இன்றைக்கி போயிட்டு இருக்கிற இந்த பட்ஜெட்டில் ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக முன்னாடியே அங்கீகரிக்கப்பட்ட அந்த ரூபாய் சிம்பிள், அந்த சிம்பிளுக்கு பதிலாக தமிழில் ரூ அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மத்திய அரசுக்கான ஒரு முதல் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்படி மாற்றினதுனால மற்ற எல்லா மாநிலங்களும் தமிழ்நாட்டை உற்று நோக்குகிறது, மத்திய அரசுக்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதெல்லாம் கண்டிச்சிருக்கிறாங்க. இப்படி மாற்றப்பட்டது எத்தகைய சிக்கலுக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
கேலி கூத்தா இருக்கு. நீங்கள் சொல்ல சொல்ல சிரிக்க சிரிப்பு தான் வருது. ரூபாய் தமிழ் கிடையாது, ரூ தமிழ் கிடையாது, அரு தான் வரணும், இல்லை உரு தான் வரணும். ரூல எந்த இதுவும் ஆரம்பிக்காது.
ம்
ரூபாயே தமிழ் கிடையாது, ரூபே தமிழ் கிடையாது. எதுக்கு யாரை ஏமாத்துறதுக்கு ரூன்னு போடுறீங்க? சரி போட்டீங்கல்ல ரூன்னு போட்டு சந்தோஷமா இருங்க. நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் கட்டுவீங்களே பணம், நீ கட்டுவீங்களே, நீங்கள் இப்போ பட்ஜெட் போட்டீங்கல்ல, அது பேங்க்கில் தான் பணம் கட்டுவீங்களே, ஸ்டேட் பேங்க்கில் பணம் கட்டுவீங்களே, ஒரு ஆயிரம் கோடி கட்டுவீங்களே, ரூன் போட்டு கட்டுவீங்களா, அந்த சிம்பிள் போட்டு கட்டுவீங்களா?
ஆமாம்.
பேங்க்கில் கிளிக் பண்ணுறீங்க இல்லைங்க, கிளிக் பண்ணோடனே டாலர் கலர்லாம் வரும்ல, அதில் தமிழ் நம்ம ரூப ருப்பீஸோட தானே வரும், அந்த எம்பளம் தானே வரும், அதானே வரும்.
இல்லை இல்லை ஓகே. ம் ம்.
அதில் ரூன் மாற்றுவீங்களா? இல்லை சொல்லுங்கள்.
இல்லை, இவங்க இவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டதை மாற்றி காட்டுறாங்க இல்லையா, மாற்றுறாங்க, அதன் மூலமா ஒரு எதிர்ப்பு அப்படின்றத எதிர்பார்க்கலாமான்ற.
எங்கே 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 இல்லை எங்கே போடுறாங்க சொல்லுங்கள். பேப்பரில் எழுதலாம் வேணா, தமிழக அரசு ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது ரூன் வேணா போட்டுக்கலாமே தவிர பேங்க்குக்கு போகும்போது அதுதானே வரும்.
ம்.
அப்படி வந்தால் அந்த பணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாரா? மத்திய அரசு கொடுக்குற பணம் இல்லை, அது இந்த மாதிரி சிம்பிளோட தான் வரும். அப்படிப்பட்ட சிம்பிளில் வர எனக்கு பணமே தேவையில்லை, ரூன் போட்டு எனக்கு அனுப்புங்கன்னு கேலி கூத்தா இருக்குங்க. யார் அட்வைசர்னே தெரியல. அதாவது இப்படி போனீங்கன்னா மக்களுக்கு வந்து என்ன எப்படி இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி. யாராவது நாட்டோட கரன்சியை மாற்றுவாங்களா? நீங்கள் டாலர் இப்படி இருக்கு, டாலர் உங்களுக்கு தெரியும், அப்படி போட்டு இப்படி வராங்க. ட்ரம்ப் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இவர் நம்ம ஜோ பைடன் வந்து ட்ரம்ப் எனக்கு பிடிக்கல, நான் டாலரே மாற்ற போறேன்னு சொல்லுவாரா? உலகத்தங்க நடக்குமா அது? கேலி கூத்து. நாளுக்கு நாள் போகிறது வந்து இப்படி தான். அவர் அவர் பண்ணட்டும், நல்லது தான். நான் நிறைய பண்ண பண்ண தான் எங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ம்.
அவர் என்னன்னா அவர் பட்ஜெட்டில் என்னென்னா சொல்லிக்கிட்டோம், என்னென்ன பண்ணிக்கிட்டோம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இங்கே அரசியலமைப்பில் சொல்லப்பட்ட விதிகள் ரீதியாகவே வந்து இப்போ ஒரு அரசு, ஒரு நாட்டினுடைய அரசு, அந்த நாட்டு நாட்டினோட அரசு வந்து என்னென்ன விஷயங்கள் அமல்படுத்தி இருக்கிறாங்களோ அதை அந்த நாட்டு பிரஜைகளும் அந்த நாட்டினுடைய மற்ற பகுதிகளும் ஃபாலோ பண்ணுறதுன்றது அரசியலமைப்பில் இருக்கிற ஒரு விதியாக இருக்குது. அதுக்கு ஒரு ஒரு பகுதி மட்டும் முரண்பாடாக போகுது அப்படின்னா அதற்கு என்ன விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நான் அந்த கோணத்தில் கேட்குறேன். சட்ட ரீதியாகவே இங்கே தமிழ்நாடு இப்படி மாற்றியது அவ்வளோ பெரிய குற்றமா? அப்படி அவ்வளோ பெரிய குற்றம்னா அதற்கான தண்டனைகளோ இல்லை விளைவுகளோ என்ன அப்படின்னு?
இல்லை எனக்கு புரியல கோபி. எப்படின்னா கான்ஸ்டியூஷனில் சொல்கிற மாதிரி இப்படி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இவங்க எங்கே போடுறாங்க? இவர் இவருக்கு எழுதுற லெட்டர் ரூபாய், அவர் அவருக்கு எழுதுற லெட்டர் ரூன்னு போட்டுப்பாங்க தவிர பேங்க்கு அஃபிஷியலாக எங்கெங்கெல்லாம் நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணுவீங்க? பேங்க்கில் பண்ணுவீங்களா?
ஆ.
எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷன்லாம் பண்ணுவீங்களா? ஆர்பிஐயில் பண்ணுவீங்களா? அதில் ரூன் பண்ணுவாரா இல்லை அந்த சிம்பிளில் பண்ணுவாரா? இது நமக்கு நாம ஏமாற்றிக்கிறது. இப்போ நம்ம எவ்வளோ போடுறோம், இப்போ எத்தனை ரூபாய் எனக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அந்த சிம்பிள் போடுறது இல்லையா? சிம்பிள் எங்கே போடுறோம்? பேங்க்கில் போகும்போது சிம்பிள் அது இருக்கும், நீங்கள் கூட போடுறது இல்லை, அது ஏற்கனவே இருக்கும். ஆன்லைனில் கிளிக் பண்ணிங்கன்னா ரூபாயின்னு இருக்கும், இப்பெல்லாம் அந்த இது ஒரு சிம்பிள் இருக்கும். பக்கத்தில் நூறுரூவாயின்னு போட்டிங்கன்னா ஜிபேயில் போவோம், கரெக்டாக? இது முக்கு சந்தில் பேசிட்டு இருக்கும்போது ரூபாய் எவ்வளோப்பா கொடுக்குற அப்படின்னும் போதுனா ரூ போட்டுக்கலாம். ரூ அஃபிஷியலாக வேலிட் கிடையாது.
ம்.
தமிழகத்தை ஏமாத்துறதுக்காக ரூ, நான் வந்து தமிழன், நான் ரூன்னு போடுறேன் அப்படின்றாங்க. அதுதான் இன்னொருத்தர் கேட்டார், ரூன்றதே தமிழ் கிடையாது.
இது தேவநாகரி அப்படிங்கிறதுனால இப்போ தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற இடத்துல இந்த பாயிண்ட் எடுக்கிறதாகலாம் சொல்றாங்க இல்லையா? அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா நாளையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க இருக்க அத்தனை பள்ளியிலையும் தமிழ் கட்டாயமாக பயிற்று மொழியாக இருக்கணும்னு சொல்ல சொல்லுங்கள். ஆந்திராவில் சொன்னாங்க, கேரளாவில் சொல்லிட்டாங்க, தெலுங்கானாவில் சொல்லிட்டாங்க, அது மாதிரி சொல்ல சொல்லுங்கள். நான் சொல்கிறது அனைத்து பள்ளிக்கும், சும்மா இந்த சிபிஎஸ்சி தவிர அதெல்லாம் சொல்லக்கூடாது. அனைத்து பள்ளியிலும் நாளையிலேருந்து பயிற்று மொழியாக இருந்தால் தான் தமிழ்நாட்டில் எல்லா பள்ளியும் இயங்க முடியும்னு சொல்ல சொல்லுங்கள். அதானே தமிழ் பற்று, உண்மையான பற்று. ரூபாயில் மாற்றுறது இல்லையே, அதை பண்ண சொல்லுங்கள். பண்ண மாட்டாங்க.
என்ன பண்ணால் அவங்களுக்கே பாதிப்பு வரும். இது கூட பிடிஆர் சொன்னார் பாருங்க, ஃபைனல் தியாகராஜன், என் பையன் வந்து இருமொழியில தான் படித்தான்னு ரொம்ப அழகாக பேசுகிறாங்க பாருங்க. இருமொழியில தான் படித்தான்ல, இருமொழி மட்டும்தான் படித்தாருன்னு கேளுங்க. நான் ரெண்டு மொழி தான் படிச்சிருப்பேன். ஆனால் என் ஸ்கூலில் எத்தனை மொழி இருந்து கேட்டு சொன்னார் அவர்? என் ஸ்கூலில் எனக்கு ரெண்டு மொழி தான் கம்பல் பண்ணாங்கன்னு சொன்னாரா? என் என் ஸ்கூலில் பத்து மொழி இருந்தது, நான் ரெண்டு தான் படித்தேன். அதை நாங்களும் சொல்கிறோம், ஆப்ஷனாக வச்சுக்கன்றோம். ஆப்ஷனே கொடுக்க மாட்டேன்றாங்களே, அழகாக மாற்றினார் நேற்று. அதனால திமுகவில் பேச்சை மாற்றுறதுலாம் ரொம்ப கை தேர்ந்தவங்க, அவங்கள்ட்டலாம் போட்டி போட முடியாது.
அதான் இந்த விஷயத்தை, இந்த ரூபாய்னு அந்த மாற்றின விஷயத்த சும்மா விட்டுருமா மத்திய அரசு அப்படின்னு நான் கேட்குறேன்.
மத்திய அரசு விட்டு தானே ஆகணும். இது என்ன இருக்குது
இல்லை, ஏன்னா இப்போது நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் அதுக்கு கடும் கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு வராங்க. ஃபர்தராக ஒரு ஃபினான்ஷியல் மூமெண்ட்டாக, ஃபினான்ஷியல் ஆக்ஷன்ஸாக ஏதாவது தமிழக அரசு மேலே எடுக்க நேரிடுமா அப்படின்னு கேட்குறேன்.
இதில்? ஒன்றுமே இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க போட்டுப்பாங்கன்னு விட்டுருவாங்களே தவிர, கண்டனம் சொல்கிறோம் தப்புங்க அப்படி பண்ணக்கூடாதுங்கன்னு.
ம்
ஆனால் அஃபிஷியலாக அவங்களால எங்கேயும் பண்ண முடியாது. அவங்க வந்து அவங்களே பேசிக்கலாமே தவிர அஃபிஷியலாக கம்யூனிகேஷனில் ரூன் போட்டு அங்கே அனுப்ப முடியாது.
ம்
நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புறீங்களா, லெட்டர் அனுப்புறீங்களா நாளைக்கு, ஐயா அது மாதிரி ச எஸ்எஸ்சிஏல வந்து நீங்கள் ரெண்டாயிரம் கோடி கொடுக்கணும், ரூ ரெண்டாயிரம் கோடி கொடுன்னு அனுப்ப முடியாது. அங்கே இந்த சிம்பிள் போட்டால் தான் அனுப்ப முடியும். ரூன்னு போட்டிங்கன்னா வேறு நாட்டு கரன்சின்னு அனுப்பிச்சுடுவாங்க திருப்பி, எங்களுக்கு தெரியலன்றுவாங்க.
ம்
இப்போ இவர் ரூன்னு போடுறாருல்ல, அப்போ கேரளாவில் என்ன போடுவாங்க?
இல்லை, இது ஒரு அடையாள எதிர்ப்பு தானே இது.
என்னது?
இப்போ இது தமிழ் நீங்கள் சொல்வது போல் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் வேணால் இதை எப்படியோ பண்ணிக்கோங்க, ஆனால் சொல்கிறது போல் நீங்கள் சம்மந்தப்பட்ட இடங்களில் போகும்போது அந்த சிம்பிள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற போது நான் என்னோட பட்ஜெட்டை என்னோட பட்ஜெட்டை நான் முன்மொழிகிற அந்த ஒரு ஃபோட்டோவில் இல்லை அந்த ஒரு அறிக்கையிலேயே நான் வந்து ரூ அப்படின்றத பயன்படுத்துகிறேன் அப்படின்றது ஒரு அடையாள எதிர்ப்பு தானே, அது ஒரு அழுத்தமான எதிர்ப்பு தானே.
இல்லை இப்போ கேரளா
அந்த கோணத்தில் தானே இதை பார்க்கணும்.
அதாங்க எதிர்ப்பு இப்படி தான் காட்டணும். நீங்கள் இந்த சின்ன சின்ன ரூ இதில் தான் காட்ட முடியுமே தவிர பெரிய, நீ கேரளாவில் எப்படி கூப்பிட்றாங்க இப்போ பணத்தை பணத்தை எப்படி கேட்குறாங்க இப்போ கேரளாவில்?
ம் ம்
இப்போ மகாராஷ்டிரா எப்படி பேசுவாங்க? ஹிந்தியில் எப்படி பணத்தை எப்படி பேசுவாங்க? நான் பார்த்த ருப்பியான்னுவாங்களா?
ம் ம் ருப்பியா சொல்லுவாங்க.
நான் பார்த்ததில் ருப்பியா ருப்பியான்னுவாங்க, ருப்பியான்னுவாங்களா? அந்த ருப்பியான்னு எந்த எதில் எழுதுவாங்க அவங்க?
ம்
அவன் உருதுலேயோ ஹிந்திலேயோ ரூ எழுதுவான்ல. அதனால யாருக்கு பாதிப்பு? நீங்கள் சொல்லிக்கிங்க, அவ்வளோதான். ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் இந்த கரன்சி போட்டால் தான் உங்களுக்கு டாலர் மாறும், உங்கள் பணம் மாறும். இந்த இந்த கரன்சியில் கேட்டால் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் வரும். இது எல்லாமே மக்களை வந்து ரொம்ப சாதாரணமாக எது சொன்னாலும் அவங்க ஏமா
மற்ற மாநிலங்கள், இப்போ குறிப்பாக தென்னிந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடு அரசினுடைய இத்தகைய மூமெண்ட்டை வந்து ஒரு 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 அழுத்தமான ஒரு எதிர்ப்பாக, பரவாயில்ல தமிழ்நாடு இப்படி பண்ணுறாங்களே இப்போ, ஏன்னா அவங்களும் இந்த மென்டாலிட்டி வரும்போது, மத்திய அரசுக்கு எதிரான மென்டாலிட்டி வரும்போது, அப்போ தமிழ்நாடு நம்மளுக்கு முன்னாடியா முன்னோடியாக இருந்து இந்த இத்தகைய இந்த அளவில் எதிர்ப்பை காட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு பார்வையை சம்பாரிச்சிருக்கு மற்ற மாநிலங்கள்கிட்ட தமிழ்நாடு அரசு, சிஎம் ஸ்டாலினுடைய அந்த ஆக்ஷன்ஸு அப்படின்றது இப்போ சமூக வலை சமூக வலைதளங்கள் மூலமாக அது கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியுது அங்கங்கே.
ம் ம் நேற்று கூட தான் புரியுது புரியுது. நீங்கள் நேற்று கூட தான் டீலிம் டீலிமிட்டேஷனுக்காக ஒவ்வொரு முதல்வரும் பார்க்குறீங்க.
அப்படி பார்க்குறீங்களா?
தலையெழுத்துன்னு கூப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு நானும் வரேன் அப்படின்றாங்க. எதுக்கு? நான் வரமாட்டேன்னு சொன்னால் பிஜேபிக்கு ஆதரவு ஆயிடுமே, கரெக்டாக? சித்தராமையா வரலன்ட்டாரு. அடுத்தது டி கே சிவா நான் போறேன்றாரு. இவர் என்ன பண்றாரு, நான் என் சார்பாக அவரை அனுப்பிச்சிக்கிறேன்றாரு. அவங்க என்னன்னா ஆன்டி மோடி, யாரை கூப்பிட்டா வந்துருவாங்க. அதில் தான் போயிட்டு இருக்க தவிர இப்போ டீலிமிட்டேஷன் சிரிப்பான். டீலிமிட்டேஷன் இப்போ என்ன ஆச்சு? ஒன்றுமே சொல்லி எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
ம்
இல்லைங்க நான் கூப்பிட்றேன் வாங்க, நாம வந்து தான் ஆகணும், ஆன்டி மோடி அப்படி போறாங்கல்ல. அதனால நீங்கள் சொன்னது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மற்ற ஸ்டேட்லலாம் தமிழ்நாடு டாப்பாக பண்ணுறாங்க. யார் சொல்லுவாங்க?
கேரளா சொல்லுவாங்க. ஆனால் கேரளாவில் கேட்டு பாருங்க, எங்க நீங்களும் இந்த ரூக்கு பதிலாக மாற்றிருங்கன்னு. அட நீ வேறப்ப அதெல்லாம் வேலையை இதான் நம்ம வேலையா அப்படின்னுவாங்க. என்இபி எப்படி கேரளா ஏற்றுக்குது? இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்களாம் வந்து கம்யூனிஸ்ட்காரங்களாம் கா காட்டு மிராண்டித்தனமான ஒரு சட்டம்ன்றாங்களே. அப்போ அங்கே என்இபி படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து காட்டு மிராண்டிங்களா? இது காட்டு மிராண்டி சட்டம்ன்றாங்களே, எப்படி அது? நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது கோபி, அவங்க நெருக்கடி அதிகமாக போச்சு, ஊழல் எக்கச்சக்கமாக பண்ணிட்டாங்க, மறைக்க முடியாத அளவுக்கு ஊழல். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா மோடி எங்களை பழி வாங்குறாரு. ஏன் பழி வாங்கணும் மோடி? ஏன்னா மோடி நான் கடுமையாக விமர்சிக்கிறேன்ல. சார் ஏன் விமர்சிக்கிறீங்க? தமிழுக்கு துரோகம் பண்றாருல்ல. இந்த இந்த பேட்டர்ன் அப்படியே பார்த்துட்டே போங்க. தமிழுக்கு துரோகம் பண்ற மோடியை நான் திட்டாம என்னப்பா பண்றது? நான் திட்டுறதுனால நிதி வரலப்பா, நிதி வராததுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியலப்பா, அதுக்கு வந்து ஊழல்னு சொல்லி என் மேலே பொய் வழக்கு போடுறாங்கப்பா. இப்படியே போனால் தான் கரெக்டாக வரும். இன்னும் நிறைய இடி ரைடு வரும், சிபிஐ ரைடு வரும், இன்கம் டேக்ஸ் ரைடு வரும். இவங்க அதுக்கெல்லாம் காரணம் என்ன நடந்தாலும் நான் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நேற்று நடந்த ரைடுக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் என்ன, நீங்கள் அச்சுறுத்தினாலும் மும்மொழி ஏற்றுக்கொள்ளும்.
ம். இல்லை, இன்னைக்கு பட்ஜெட்டில் கூட பேசியிருக்காங்க அந்த
இதுக்கும் இதுக்கும் மும்மொழிக்கு என்ன, நீ ஏன் பத்து ரூபா அதிகமாக வாங்குறேன்னு கேட்குறான் பாட்டிலுக்கு.
ம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு ஆலையிலேருந்து வர பாட்டிலுக்கு சீல் கூட போடாமல் எப்படி அனுப்புறேன்னு கேட்டதுக்கு மும்மொழி தர நான் ஒத்துக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? எது பேசினாலும் கடைசியில் மும்மொழியிலேருந்து நின்றுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்த ஒரே ஆயுதம் தமிழ், ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ் ஆதிக்கம், மாற்றாந்தானி மனப்பான்மை, மற்ற இதுல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்மளை வஞ்சிக்குது, வடக்கு வாழுது தெற்கு தேயுது. ஒரு அஞ்சு டைலாக் அதில் சேர்த்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ம். ஸோ ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் இப்போ போயிட்டு இருக்கிறத பற்றி பேசியிருக்கோம். இன்னும் ஃபர்தராக அந்த மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் பொழுது பேசுவோம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.